kita <tutuk> hmm. மக்களுக்காக திமுக ஆட்சி செய்யவில்லை இதை நான் தொடர்ந்து சொல்லி இருக்கேன் நேற்றுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து தப்பான தவறான செய்தியை சொல்றாரு இதெல்லாம் ரொம்ப தவறானது

அதிகப்படுத்தி மூணு லட்சம் கிலோமீட்டர் அதிகப்படுத்தி திமுக அந்த அறிவிப்பை மாத்தி செஞ்சிருக்கு அப்போ தப்பு யார் மேலங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும் எல்லாரும் இப்போ வண்டியை வந்து இன்னும் அதிக நாட்கள் ஓடுற மாதிரி நீங்க வந்து திருத்தம் பண்ணிட்டீங்க திருத்தம் பண்ணிட்டு இப்ப வண்டி எல்லாம் வந்து சும்மா அங்கங்க கிடக்கு அரசாங்க வண்டியில ஏறதுக்கே மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னா இந்த திமுக அரசாங்கம் தான் அவங்க நினைச்சிக்கிட்டு இருக்காங்க நாங்க ஏதோ நல்லா செஞ்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க அது இல்ல வரும் தேர்தல்ல நான் மீதி உள்ளதை எல்லாத்தையுமே சொல்லுவேன் மக்களுக்கு தெரியும் அப்ப அவங்க பதில் சொல்றாங்களான்னு பாருங்க ஏன்னா மக்கள் விரோத ஆட்சி தான் இப்ப நடக்குது அம்மாவும் சரி புரட்சி தலைவரும் சரி இது வந்து மக்கள் ஆட்சியா நடத்துறாங்க அது திரும்ப வரணுங்கிறது தான் என்னோட ஆசை நிச்சயம் நான் அதை திறம்பட செய்து முடிப்பேன் மக்களுக்கு அம்மா சொன்னதுல சில இது வந்து அம்மா இருந்திருந்தாங்கன்னா செஞ்சிருப்பாங்க அதெல்லாம் நான் வந்து நிச்சயம் செய்வேன் மக்கள் வந்து என் கூடவே இருக்காங்க அதனால நான் எதை பத்தியுமே கவலைப்படல அதனால வரும் தேர்தலில் என்னோட பங்கு மிக மிக அதிகமா இருக்கும் காரணம் மக்கள் என் பின்னாடி நிற்பாங்க இத வந்து நான் பிறந்த ஊர் தான் இந்த கோயிலுக்கு சிங்கப்பிள்ளையில இருந்து வந்திருக்கேன் அதனால இந்த கோயில் வாசல்லே இத சொல்றேன் நிச்சயமா இது மக்களாட்சியா இருக்கும் நான் ஏற்கனவே சொன்னேன் எட்டு லட்சம் கோடி கடன் வாங்கிருக்காங்க இந்த திமுக அரசாங்கம் அப்படி கணக்கு பாத்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து வட்டியாவே கட்டுறாங்க அவங்க அப்ப வட்டியா கட்டும்போது எப்படி வந்து மக்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க முடியும் நிச்சயம் முடியாது அதனால மேலும் மேலும் கடை வாங்குறாங்க ஒரு ப்ராஜெக்ட போடுறாங்க அதுல வேண்டிய அளவுக்கு கமிஷனை வாங்கிக்கிறாங்க அந்த கான்ட்ராக்டர் அந்த வேலையும் முடிக்க முடியல இது தமிழ்நாடு முழுவதும் நடக்குது இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்க பேரூராட்சிய வந்து நகராட்சி ஆகிறது இந்த வேலையெல்லாம் நடக்குது இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பேரூராட்சிய வந்து இவங்க என்ன பண்றாங்க அதிகப்படுத்தி மக்கள்கிட்ட முனிசிபாலிட்டி ஆக்குறாங்க இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வரிய வந்து கூட ஏத்துறது ஒரே நோக்கத்துலதான் இந்த அரசாங்கம் செய்யுது அப்போ ஒரு வீட்டுக்கு நீங்க வீட்டு வரி கட்டினீங்கன்னா அது வந்து பஞ்சாயத்தா இருக்கும் போது ஒரு குறிப்பிட்ட அளவு நீங்க கட்டினா போறோம் அதுவே நகராட்சிங்கிறதுக்கு ஆணுச்சுன்னா அது அப்படியே மூணு பங்கு நாலு பங்கு அதிகம் கட்ட வேண்டி இந்த ஒரு வேலையை செஞ்சு மக்களினுடைய பையில இருந்தா பணத்தை எடுத்து அரசாங்கத்தை நடத்த பாக்குறாங்க இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்க ரோட்ல வந்து திருடர்களை பிடிக்கிறதுக்கு எந்த வாய்ப்புமே இல்ல இவங்க என்ன பண்றாங்க டிராபிக் போலீஸ் எங்க பார்த்தாலும் போட்டு போற இடத்துல எல்லாம் டூ வீலர்ல போனாங்கன்னா வண்டியை பிடிச்சி நிறுத்தி அதுக்கு வரி வசூல் உடனே பண்றாங்க இந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க கரண்ட் பார்த்தீங்கன்னாக்க எதையுமே அவங்க எல்லாத்துலயும் ஏத்துறதுதான் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஏத்தி இவங்க என்ன பண்றாங்க ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டுறாங்க பணத்தை கட்டுன்னு இந்த ஒருவேளை மட்டும்தான் இந்த அரசாங்கம் வந்ததுல இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறதுக்கு சரியான முறையில ஆட்சிய பண்றதுக்கு உண்டான புத்திசாலித்தனமோ இதோ இல்லை அம்மாவை வந்து அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்தப்ப இந்த திமுக காரவங்க சட்டசபையில நின்றுட்டு எதிர்த்து பேசுவாங்க ஆனா மக்களுக்கு தெரியும் அம்மா இருந்தப்ப ஆட்சி எப்படி இருந்துச்சு இப்ப எப்படி இருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரியும் அதனால நிச்சயமா இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த திமுக தேர்ந்து சீக்கிரம் விடுகாலம் வருங்கிறத அழுத்த